ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி வந்து நம்ம 1 gram model earrings collections and ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிளியரன்ஸ் சேல்ஸ்க்கு வச்சுருக்கோம். ஸோ இந்த கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாயிலிருந்து, 100 ரூபாயிலிருந்து, 80 ரூபாயிலேருந்து, இந்த மாதிரி கம்மி ரேஞ்சஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாத்துலேயுமே ஒரு குறைஞ்சது ஒரு 30 ரூபா, 40 ரூபா டிஸ்கவுண்ட்ஸ் வரும். 200 ரூபா கம்மல்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 30 ரூபா, 40 ரூபா டிஸ்கவுண்ட்ஸ் வரும். சூப்பர் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பீசஸ் வந்து 2 பீசஸ், 3 பீசஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பார்க்குறீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் உடனடியாக புக் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு ஸ்டெப் வைஸ் இருக்கக்கூடிய ஸ்டட் தான் பார்த்துட்டு இருக்கோம். 240 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்க. 285 ரூபாய்க்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். 240 ருபீஸ் மட்டும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த அன்னப்பறவத்தோடு பிளாக் கலர் காம்பினேஷன்ஸில் 280 ருபீஸ்க்கு புக் பண்ணியிருந்தோம். 220 rupees plus shipping charge மட்டும்தான். இதில் மூணு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 220 plus shipping. 220 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். அண்ட் இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. 220 rupees plus shipping charge. 220 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல் ஸ்டட்ஸ். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு ஐம்பொன் தோடு பார்க்க போகிறோம், இந்த மாதிரி டைப்பில். ஸோ இந்த ஸ்டட்டு ரேட் வந்து 280 rupees plus shipping. 280 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. இதெல்லாம் 350க்கு பக்கமாக வரும். அடுத்து வந்து இந்த ஃபார்மிங் கம்மல் சூப்பராக இருக்குது. த்ரீ லைன் ட்ராப்ஸோட 199 கொடுத்துருந்தோம். 150 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக 150 ரூபா மட்டும்தான். 50 ரூபா டிஸ்கவுண்ட்ஸ் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த தோடு பார்த்தீங்கன்னா 150க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் ஜஸ்ட் 120 ருபீஸ் மட்டும்தான். 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபார்மிங் தோடு. ஸோ இந்த தோடு வந்து பார்த்தீங்கன்னா 180க்கு கொடுத்துருப்போம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 150 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த கம்மல் வந்து 165க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 120 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கவர் பண்ணுற நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஃபார்மிங் ஸ்டட் வந்து 120 ருபீஸ். 170க்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். 120 rupees plus shipping charge. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். 120 ரூபா மட்டும்தாங்க. அடுத்து வந்து இந்த கம்மல் வந்து 250க்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து ஃபார்மிங்கு த்ரீ லைன் ட்ராப்ஸோடு வருது. 220 rupees, sorry, 199 rupees மட்டும்தான். ஷிப்பிங் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 199 plus shipping charge. அடுத்து இந்த ஸ்டட் வந்து பார்த்தீங்கன்னா 285க்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ் மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங் தோடுங்க இது. அடுத்து வந்து இந்த தோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோனில் வருது. இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. மல்ட்டியும் இருக்குது, அதே மாதிரி ரெட் அண்ட் ஒயிட்டும் இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு 120 ருபீஸ் வரும். இதுவுமே ஃபார்மிங் ஸ்டட்ஸு ஸ்டோன்ஸோடு வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜே தோடு. இந்த தோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொனில் வருது. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒரு கூட வருது. 199 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் 150 ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது. 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அடுத்து வந்து இந்த ஃபார்மிங் ஸ்டட்ஸ் வந்து நம்ம ஒன் சிக்ஸ்டிக்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 130 rupees plus shipping charge. 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே தங்கத்தில் வர மாதிரி அப்படியே உங்களுக்கு வரும். அடுத்து வந்து ஐம்பொன் தோடு. இது வந்து நம்ம 299 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி offer price just 250 rupees plus shipping charge மட்டும்தான். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜும்கா. இந்த ஜும்காவில் வந்து நம்ம 350 அந்த ரேஞ்சு கொடுத்துருப்போம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் 280 rupees plus shipping charge. 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 280 rupees plus shipping charge மட்டும்தான். அண்ட் வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த அன்னப்பறவத்தோடும் சேம் ப்ரைஸ் உங்களுக்கு 220லே வரும். ரூபி கலருமே அவைலபிள் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ரெண்டு கலர் காமிச்சோம், பிளாக்கு அண்ட் வந்து ப்ளூ காமிச்சோம். ரூபியுமே அவைலபிள் இருக்குது. 220 ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஜும்கா வந்து நம்ம 199 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி offer price just 150 rupees மட்டும்தான். ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஃபார்மிங் ஜும்கா இது வெறும் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். 199 கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட 50 ரூபா கிட்ட உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் வருது ஒரு கம்மலில். அடுத்து இந்த தோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ருபீஸ்க்கு வருது. 120 ரூபாய்க்கு வருது. ஒரு டூ பேர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. Forming studs 120 rupees plus shipping. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க வித் ப்ரைஸோட. இந்த ரேட் வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் வரும். 80 ரூபா வரும். Forming studs 80 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கம்மல் வந்து நம்ம 220க்கு கொடுத்துருந்தோம். இதோட ரேட் வந்து இன்றைக்கி 180 rupees, 40 rupees discount ஆகுது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர், இந்த கிளியரன்ஸ் சேல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு 2 டேஸில் வந்து க்ளோஸ் ஆகிடும். நான் க்ளோஸ் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன் அதுவுமே. அடுத்து இந்த மாதிரி ஹேங்கிங் வரக்கூடிய கம்மல் 150 ருபீஸ் மட்டும் தான். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ராப்ஸோட வருது. 150 plus shipping. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜும்கா, குட்டி ஜும்கா. இது வந்து நம்ம 160க்கு போட்டிருந்தோம். ஜே டைப் ஜும்கா. இது வந்து 150 ருபீஸ் மட்டும்தான். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மைக்ரோவில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. கிட்ஸ் அண்ட் பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த தோடு வந்து உங்களுக்கு 199 கொடுத்துருந்தோம். பாலி டைப் தோடு வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி 199 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 150 ருபீஸ் மட்டும்தான். 50 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த தோடு வந்து 199க்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். ரேட் வந்து உங்களுக்கு வந்து 150 ருபீஸ் மட்டும்தான். இது லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. கீழே வந்து ஒரு பேர்ல் ஒர்க்கோடு வருதுங்க. 150 ரூபா plus shipping, forming studs. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த தோடு வந்து 199 கொடுத்துருப்போம். நிறைய பேர் இந்த தோடு பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி வந்து 150 ருபீஸ் மட்டும்தான். 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆகுது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் சேல்ஸ் வந்து 2-3 டேஸ்க்கு மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டுமே வந்து உங்களுக்கு 150 ருபீஸ் வரும், டூ லைன் ட்ராப்ஸில். ஸோ இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த த்ரீ லைன் ட்ராப்ஸுமே உங்களுக்கு 150 ரூபாய்க்கு வருதுங்க. சூப்பராக இருக்குது இந்த தோடு எல்லாமே. 150 plus shipping. இது எல்லாமே 199க்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். நீங்கள் ஒரு வாட்டி அது கூட பார்த்துக்கலாம். அடுத்து இந்த கம்மல் வந்து நம்ம 299க்கு கொடுத்தோம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. அண்ட் இந்த கம்மல் வந்து 550 ருபீஸ்க்கு கொடுத்தோம். இன்றைக்கி வந்து ஆஃபர் ப்ரைஸ் ஃபார்மிங்கில் வந்து உங்களுக்கு 450 ருபீஸ் மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
அண்ட் இந்த ஐம்பொன் தோடு வந்து 299க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 230 rupees plus shipping மட்டும்தான். ஸோ டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரிஜினல் ப்ரைஸுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 230 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்மல் வந்து 250 ருபீஸ்க்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். Forming studs 220 rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 220 ரூபா plus shipping. So real gold work அப்படியே உங்களுக்கு இதில் இருக்கும். ஸோ எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பெரிய சைஸ் ஜும்கா. இது வந்து நம்ம 450 அந்த ரேஞ்சுக்கு போட்டிருப்போம். இன்றைக்கி offer price just 299 plus shipping. நல்ல பெரிய சைஸில் க்யூட்டான ஜும்கா கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு அப்படியே வரும். அடுத்து வந்து இந்த ஸ்டட்ஸ் வந்து வெறும் 100 rupees plus shipping charge மட்டும்தான். வெறும் 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வெறும் 100 rupees plus shipping. Peacock tops ட்ராப்ஸோடு வருது. அடுத்து வந்து இந்த கம்மல் வந்து 199க்கு போட்டிருந்தோம். இது வந்து 160 rupees plus shipping. இன்றைக்கி 160 ரூபாய் ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ப்ளைனில் வருது. 160 rupees plus shipping. 2-3 pair மட்டும்தான் அவைலபிள். அண்ட் இந்த ஜிம்கா வந்து 399 போட்டிருந்தோம். ஸோ இடையிலையுமே நம்ம ஒரு ஆஃபர் போட்டோம். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. ஒரு 5 பேர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 299 rupees plus shipping charge. 299 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கம்மல் வந்து உங்களுக்கு 180 ருபீஸ் வரும். ஸ்டோனோட வருது. 220 ருபீஸ் கொடுத்துருந்தோம். இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு ஒயிட்லேயும் வரும், இன்னொன்று வந்து ரெட்லேயும் வரும். ரெண்டு ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு இதில் வந்துடும். நான் காமிக்கிறேன். ஸோ எது எடுத்தாலுமே உங்களுக்கு 180 ருபீஸ் தான் வரும். டூ டூ ஸ்டெப்ஸில் வரும். வித் ஸ்டோனோட வரும். ஒரு பேரோட ரேட்டு 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஆஃபர். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபார்மிங் ஸ்டட்ஸில் வருதுங்க. அண்ட் வந்து உங்களுக்கு இந்த ஃபார்மிங் கம்மல் வந்து 450க்கு சம்திங் கொடுத்துருப்போம். இந்த லட்டு ஜும்கா டைப்பில் வந்துடலாம். அந்த ஜும்கா டைப்பில் இது ரேட் வந்து இன்றைக்கி வந்து சூப்பரான ஆஃபர் 299 மட்டும்தான். 299 ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பெரிய size jhumka just 299 plus shipping. சூப்பரான ஆஃபர். அண்ட் இந்த குட்டி ஜும்கா வந்து 199க்கு கொடுத்துருப்போம். சாரி, 160 கொடுத்துருப்போம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு 120க்கு வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு வரும். அண்ட் இந்த தோடு வந்து 199க்கு கொடுத்துருப்போம். ஃபார்மிங் ஸ்டட்ஸு இன்றைக்கி ரேட் வந்து 150 rupees plus shipping. So இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. நிறைய தோடு இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடுறேன். வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இந்த தோடு வந்து 180 ருபீஸ்க்கு கொடுத்துருப்போம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 130 மட்டும்தான். 50 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுது. 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னும் ஒரு சில இயரிங்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபார்மிங் இயரிங் எல்லாமே பார்க்கலாம். இந்த தோடு வந்து உங்களுக்கு 220 சம்திங் கொடுத்துருப்போம் மல்டி கலரில். ஸோ இன்றைக்கி ரேஞ்ச் வந்து உங்களுக்கு 190 rupees plus shipping. 190 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங்கில் ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்ச டைப்பில் வருது. 190 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ இந்த கம்மல் ஃபார்மிங்கில் எனாமலோட வரக்கூடிய கம்மல் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல் ஃபார்மிங்கு 150 rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஜும்காவுமே உங்களுக்கு 150 ருபீஸ் வருது. ப்ளைன் ஜும்கா ஃபார்மிங்கில். ஸோ இதுவுமே கிளியரன்ஸ் சேல்ஸ் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தோடு இந்த ஜும்காவுமே உங்களுக்கு 150 rupees plus shipping வரும். இதுவுமே ஃபார்மிங்கில் வருது. 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்து வந்து இந்த தோடு வந்து நம்ம 250க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து 220க்கு கொடுக்குறோம். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஜே டைப் வரும். இதில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. ஃபோமிங்கில் வருது. 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வந்துடும். அடுத்து வந்து இந்த ஜும்கா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 350க்கே கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து 320 rupees plus shipping. 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங்கில் ஸ்டோனோடு வருது. 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே இந்த ஐம்பொன் தோடு டபுள் வர மாதிரி 250 ரூபா plus shipping. 250 rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து டைட்டானியம் கம்மல் வந்து நம்ம 280க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு வெறும் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இன்றைக்கி சேல்ஸ் 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஸ்டோனோட வருது. ஃபுல் ஸ்டோனோட. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தோடு வந்து 650க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து 550 ருபீஸ் மட்டும்தான். 100 ரூபா டிஸ்கவுண்ட் சேல்ஸ் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 550 plus shipping. அடுத்து இது வந்து 499 கொடுத்துருந்தோம். இந்த ஃபார்மிங் தோடு 450 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து நம்ம 699க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் வந்து 650 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். நல்லா பெரிய சைஸில் ஃபார்மிங் ஸ்டட்டு, சாரி, ஜும்கா. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 699க்கு கொடுத்துருந்தோங்க. அடுத்து வந்து ஐம்பொன் தோடில் இந்த மாதிரி ஜே டைப் தோடு 190 rupees plus shipping. 190 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டபுள் லைனில் வருது. 190 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 250 ருபீஸ்க்கு இது நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து இந்த தோடு வந்து 160க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 130 rupees plus shipping. 30 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுது. ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வரும் உங்களுக்கு ஃபார்மிங் ஸ்டட்ஸு. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். அடுத்து வந்து இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ருபீஸ் வரும். பேர்ல் ஸ்டட், பேர்ல் ஜும்கா. ஸோ இதுக்கு வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 299 rupees plus shipping மட்டும்தான். 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூ லைன் ட்ராப்ஸ் வந்து நம்ம 199க்கு கொடுத்துருந்தோம். 199 கொடுத்துருந்தோம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு 160 ருபீஸ் வரும். 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். டூ லைன் ட்ராப்ஸில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த தோடு உங்களுக்கு வந்து இது வந்து இன்றைக்கி சூப்பர் பெஸ்ட் ப்ரைஸ் வருது. டூ லைன் ட்ராப்ஸோட ஃப்ளவர் பேட்டர்ன்ஸோட வருது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது. 110 மட்டும்தான். 110 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். செயின் மட்டும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக பண்ணிக்கலாம், நம்மளே பண்ணிக்கலாம். அது 110 rupees plus shipping. 110 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த விசிட் டைப் கம்மல் வந்து 350க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் 299 மட்டும்தான். 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான தோடு. அடுத்து இந்த டைப் தோடு.
இது வந்து நம்ம 350க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ் மட்டும்தான். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 250 plus shipping charge. So எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபார்மிங் ஜுமுக்கா 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த குட்டி தோடு 150க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 120 மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். கிட்ஸுக்கெல்லாம் வேர் பண்ணிக்கிற மாதிரி வரும். அடுத்து வந்து ஒரு சூப்பரான கோன் டைப் ஜும்கா. இது வந்து 499 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 350 ருபீஸ் மட்டும்தான். ஃபோமிங்கில் ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த டைப் ஜும்கா. இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். 250 rupees plus shipping price. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வெறும் 250 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ இதுவுமே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப் பெரிய சைஸ் ஜும்கா 799க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதாங்க, 599 rupees plus shipping. Super sale. ரொம்ப ரொம்ப ஒரு ஹாட் செல்லிங் ஜும்காஸ். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த டைப் ஜே டைப் தோடு 180 ருபீஸ் மட்டும்தான். 220 ருபீஸ்க்கு கொடுத்துருந்தோம். 40 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆகுது. 180 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஜும்கா 250 ருபீஸ் வரும். ஃபார்மிங் ஜும்கா. இது 299க்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். 50 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுது. 250 rupees plus shipping charge. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜும்கா வந்து நம்ம 550க்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 499 plus shipping charge. ஐம்பொன் ஜும்கா கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ருபீஸ் வருது. ஸோ சூப்பராக இருக்கும். இது வந்து கோல்டில் வர மாதிரியே வரும் உங்களுக்கு. நார்மல் ஆர் ஃபேன்சி அந்த மாதிரி கிடையாது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே கோல்டில் வரக்கூடிய அதே மாதிரி லுக்கு, ஃபினிஷிங் அந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு கோல்டு பாலிஷ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் காமிக்கிறேன். 70 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 70 ரூபா ஒரு பேரு. க்ரீனு, பேர்லு அண்ட் வந்து கோரல், தென் வந்து ப்ளூ கலர். இந்த கலர்ஸ் எல்லாமே ஒரு ஒரு கலரோட ரேட்டுமே 70 ருபீஸ் வரும். அதுவுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் அடுத்து நம்ம பார்க்க போகிற கம்மல் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் தோடு. ஐம்பொனில் இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வரக்கூடிய தோடு 299 கொடுத்துருந்தோம். Just 250 rupees plus shipping மட்டும்தான். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பேக் சைடு வந்து க்ளோஸ் செட்டிங்ஸில் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த டைப் தோடு. இது வந்து 499 or 450 அந்த ரேஞ்சு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 390 plus shipping charge. 390 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இலை கம்மல். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ பியூட்டிஃபுல் இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம்.
அடுத்து வந்து ஒரு சூப்பரான சேல். இதில் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வரக்கூடிய பிக் சைஸ் ஜும்கா 699 ருபீஸ். இது வந்து 599க்கு இன்றைக்கி ஆஃபர் சேலில் கொடுக்குறோம். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping charge. So இதுவுமே ஒரு பியூட்டிஃபுல் தோடு. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். 100 rupees plus shipping charge. Forming studs நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி. அடுத்துமே ஜே டைப்பில் இந்த மாதிரி வர தோடு 120 rupees plus shipping charge. 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 120 plus shipping. அடுத்து வந்து இந்த தோடு. இதுவுமே உங்களுக்கு 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபோமிங் ஸ்டட்ஸ் இது எல்லாமே. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான two line drops 120 rupees plus shipping வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 120 rupees plus shipping charge. அடுத்து வந்து இந்த பேர்ல் ஜும்கா. இதில் வந்து உங்களுக்கு 199 ருபீஸ் வரும். ஷிப்பிங் சார்ஜ் கூட வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 199 மட்டும்தான், ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ மோஸ்ட் ஆஃப் கம்மல் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜே டைப் கம்மல் ஹண்ட்ரடில் ஃபார்மிங்கில் வருது. ஃபார்மிங் டாப்ஸு 100 ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. அடுத்து இந்த பேட்டர்ன். இதுவுமே வந்து உங்களுக்கு நூறுரூபா வருது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 100 rupees plus shipping. And then அடுத்து வந்து நம்ம 199இல் இந்த மாதிரி முத்து தோடு பார்க்கலாம். கோரல்ஸும் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். 199 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 199 plus shipping. Super sale. So எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 180 rupees plus shipping charge. 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி செவன் ஸ்டோன்ஸ் வர மாதிரி செவன் பிளேஸில் வந்து உங்களுக்கு பேர்ல்ஸ் ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த தோடு 120 rupees plus shipping வரும். 120 ரூபா plus shipping, forming studs. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து 180 rupees plus shipping வருது. எல்லா டைப்பில் இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான கம்மல் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வேணுன்றதை புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த தோடு வந்து உங்களுக்கு 80 ரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். 80 rupees plus shipping. அடுத்து வந்து 250 ருபீஸ்க்கு ஒரு நவரத்னா தோடு வருது. 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்ல பெரிய சைஸு. ஸோ இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for watching. மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.